பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக இடஒதுக்கீட்டுக்காக உயிர் தியாகம் செய்த 21 தியாகிகளுக்கு தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் வேலூர் மேற்கு மாவட்டம் சார்பாக செப்டம்பர் 17 இடஒதுக்கீட்டுக்காக உயிர் தியாகம் செய்த 21 தியாகிகளுக்காக தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட 21 தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் பாபு தலைமை வகித்தார். வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் அண்ணாதுரை வரவேற்றார். இதில் அறிவுரசு, ரமேஷ், கார்த்தி, சரவணன், மணிவண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக பாமக மாவட்ட செயலாளர் ரவி மற்றும் நிர்வாகிகள் வெங்கடேசன், வேல்முருகன், அன்பரசு, மாவட்ட இளைஞரணி சுரேஷ்குமார், குணசீலன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் குமார், ஒன்றிய செயலாளர் தினகரன், ராமலிங்கம், குமார், சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.